தங்கமயிலே, என்னடி சமையல்?
மாமா. வெள்ளை ரவை உப்புமா.
உப்புமாயா?
உப்புமா இல்லை, உப்புமா.
அட படுவை, உனக்கெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், கொஞ்சமாக மனசாட்சின்னு இருக்குதா?
ம். ஏன் மாமா?
மத்தியானம் கூட்டிகிட்டு போய் அத்தனை விதவிதமாக செஞ்சு, இந்த செஞ்சுங்கிற கடையில் வாங்கி கொடுத்த, எத்தனை நான்வெஜ் வாங்கி கொடுத்த, ஒரு மணி நேரம் உட்காந்து நல்லா நான் வாக்க வாயை நல்லா சொல்டி சொல்டி தின்னுட்டு இருந்தீங்களா?
ம். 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 ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு செய்ய சொன்னால் வெ வெள்ளை ரவி செஞ்சுட்டு உட்காந்துட்டுருக்குற.
இப்போ செய்யறதுக்காக தான் இருக்குது. இப்போ தம்பி தூங்க வச்சுட்டு வரைக்கும் மணி எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. டக்குன்னு அப்புறம் நான் என்ன செய்யறது? ரவை இருந்துச்சு, அதனால செஞ்சுட்டேன்.
ஆ ஆ இல்லைன்னா இன்னும் நைட் காம்போ நூறுரூவாய்க்கு இருக்குதுங்களா, அதையும் வாங்கிட்டு வாம்பியாட்டுக்குது.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரியா?
ஆ சொல்கிறப்ப நான் சொல்லிக்குவேங்கிறியா?
நீ கம்முனு கொழுப்பெடுத்தவரே.
அப்படி நைட்டு காம்போ பரவாயில்ல நூறுரூவாய்க்கு.
ம், பரவாயில்லைங்க.
ஆ சப்பாத்தி, அது என்னது, chilli parotta, chilli rice, omelette, idli எல்லாம் சேர்த்து நூறுரூவானா பரவாயில்ல இல்லைப்பா.
அங்கே இப்போ ம் அடே அப்பா, பரவாயில்லைங்க. மத்தியான சாப்பாடுவே நம்மளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இவ்வளோ காம்போவான்ட்டு.
ஆமாம்,
நைட்டு அதை விட ஸ்பெஷலாக இருக்குது.
ஆனால் எனக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ
இன்னும் உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து தரல, அன்றைக்கி தந்தேன்ல, சாப்பிட்டில்ல ஐஸ்கிரீமோட நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமாங்க, ஆமா ஆமா, அங்க வாங்கினதானா? சூப்பரா இருந்துச்சு பிரியாணி.
ம், சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மட்டும் வெள்ளை ரவி ஆக்கி வை பைத்தியக்காரி.
நாளைக்கு நீங்க அங்கேயே போய் சாப்பிட்டுக்கோங்க, சரியா?
ஆ, அப்புறம் எதுக்குடி பொண்டாட்டி நீ எல்லாம் வீட்டில் இருக்கிற?
வந்துருவாரு இவரு. கம்முன்னு போயிருங்க.
ம்ஹும். மறுபடியும் சண்டை ஆரம்பிக்காதீங்கறியா?
ஆமா, வந்து வந்து வம்பிழுத்துட்டே இருக்காதீங்க.
இப்படி பண்ணினா நடக்கு பாரு, இன்னும் பெரிய சண்டையாக வரும் பாரு.
நான்
இதெல்லாம் சின்ன சின்ன சண்டை, இன்னும் பெரிய சண்டையாக வரும் பாரு.
ஆ அதான் நீங்க ஏதோ ஒரு மனசுல ஏதோ ஒரு ஐடியாவோட தான் இருக்கிறீங்க, என்னன்னு கண்டுபிடிக்கிற போங்க.
ம். ஐடியாவோட இல்லை, எப்படியே பண்ணிட்டு பாரு, நீ வேணா பாரு. ஏன் சாமி, பூனை கூட பாவம், என்ன பண்ணுறது? நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமா கல்யாணம் பண்ணிட்டு? கம்முன்னு பூனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான், அதே எங்கூடயே சுற்றிட்டு இருக்குது பாசமாக.
ஆ, அப்ப நான் எங்க இருக்கிறேன்?
இந்த காட்டு பூனையை வச்சுட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
இது என்னன்னு தெரியுமா?